விநாயகனே போற்றி, குரு பகவானே போற்றி, தட்சிணாமூர்த்தியை போற்றி, என்னை வழிநடத்தி கொண்டிருக்கும் குருமார்களே போற்றி, ஆசான்களே போற்றி. கடகராசிக்காரர்களுக்கு இவ்வருடம் உண்மையில் நல்ல வருடம் என்றுதான் சொல்ல வேண்டும். வெளிநாடு வெளியூர் செல்ல இதுவரை தடை ஏற்பட்டிருந்தாலும் இவ்வருடம் வெளியூர் வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள், வெளி பழக்க வழக்கங்கள் உங்களுக்கு நன்மை தரும். பழைய கடன் வசூலாகும், வரவேண்டிய தொகைகள் வந்து சேரும். அதே நேரம் தங்களுக்கோ அல்லது தாய் தகப்பனுக்கோ உடல்நிலை சிறு பாதிப்பு ஏற்படலாம். உடன்பிறப்புகள் வகையில், சகோதர சகோதரிக வகையில் செலவுகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஆகவே ஒரு நல்ல செலவாக இருந்தால் எல்லோருக்கும் சந்தோஷமாகத்தான் இருக்கும். கண்டிப்பாக நல்ல செலவுகளும் இவ்வருடம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அலைச்சல், அவதி, இடமாற்றம் இதெல்லாம் ஏற்படுகிற வாய்ப்பு உண்டு. படிக்கக்கூடிய மாணவ செல்வங்கள் படிப்பில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்த வேண்டும். குடும்ப உறுப்பினர்களிடம் சற்று பார்த்து பேசுவது நல்லது. வீட்டில் செல்லப்பிராணிகள் வளர்த்தீர்களானால் அதில் சற்று கவனம் செலுத்துவது நல்லது. தாங்கள் ஓட்டிச் செல்லும் வாகனங்களில் தேவையில்லாத செலவுகள் வர்றதுக்கான வாய்ப்பெல்லாம் உண்டு. அதையும் சமாளிக்க வேண்டும். அடிக்கடி ஆன்மீக திருத்தலங்களுக்கு சென்று வருவது, கோவில் குளங்களுக்கு சென்று வருவது நல்லது என்றுதான் சொல்ல வேண்டும். ஆகவே இவ்வருடம் உங்களுக்கு பொற்காலமான வருடமாகத்தான் இருக்கும். திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவரை இவ்வருடம் தரிசனம் செய்தால் அந்த செந்தில் ஆண்டவரின் அனுக்கிரகத்தால் இந்த கடகராசிக்காரர்களுக்கு யோகமாக இருக்கும் என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த கடகராசிக்காரர்கள் கூடுமானவரை உங்கள் ஊருக்கு அருகில் அல்லது உங்கள் ஊரில் நடைபெறக்கூடிய திருவிழாக்களுக்கு தண்ணீர் பந்தலுக்கு தண்ணீர் சப்ளை செய்யுங்கள். உங்களால் முடிந்த குடிநீர் வாங்கி கொடுங்கள். குடிநீர் தானம் செய்யுங்கள். அல்லது நீர்மோர் அல்லது பானகம் போன்றவை தானம் செய்தால் கண்டிப்பாக இவ்வருடம் உங்களுக்கு நன்மை தரும் வருடமாக இருக்கும். பேச்சில் சற்று கவனம் தேவை இவ்வருடம். மற்றபடி நீங்கள் நினைத்தபடி சாதிக்க முடியும். வாழ்க வையகம்.